தான் சொந்தம், எனக்கு சொந்தம் இல்ல. பெருமைக்குரியவன் நான் இல்ல. வலகுல் கிபிரியாவு ஃபி சமாவாத்தி வல்லர். அல்லாஹ் Quran ல சொல்றான், வானம் பூமியினுடைய பெருமை அல்லாஹ்விற்கு மாத்திரமே சொந்தம், வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. பெருமை என்பது அல்லாஹ்வுக்குரிய அம்சம். அவனுடைய ஆடை, அண்ணலம் பெருமானார் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய மேலாடை. யார் பெருமை அடிக்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் ஆடையிலே கை வைத்தவர் ஆவார். என் சட்டையில கை வச்சா எனக்கு எவ்வளவு கோபம் வரும்? நான் போட்டிருக்க சட்டையில ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சட்டை பிடிச்சு இழுக்கிறான், என்ன சொல்லுவோம்? கைய கையிட முதல்ல கோபம் வருதுல்ல. சாதாரண மனிதர்கள் நாம் நம்முடைய ஆடையில் ஒருவன் கை வைத்தால் நமக்கு கோபம் பொத்துக்கொண்டு வருகிறது என்று சொன்னால், சர்வலோகங்களின் ரப்பாகிய அல்லாஹ்வுடைய ஆடையிலே ஒருவன் கை வைத்தால், அதற்கு பங்கம் விளைவித்தால், அதிலே சொந்தம் கொண்டாடினால் அல்லாஹ் பொறுத்துக் கொள்வானா? அல்லாஹ் கடுமையாக கோபப்படுகிறான். பெருமை என்பது என் மேலாடை, அதில் நீ சொந்தம் கொண்டாடாத, யாரும் பெருமை அடிக்காத, அதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அல்லாஹ் சொல்கிறான். உலகத்துல எத்தனையோ பலவிதமான போர்களை இந்த உலகம் சந்தித்திருக்கிறது. முதல் உலக போர் நடந்தது, இரண்டாம் உலக போர் நடந்தது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை இந்த உலகம் கொன்று குவித்தது. கோடிக்கணக்கான மக்களுடைய உடல் உறுப்புகள் சிதைக்கப்பட்டது. அதற்கு என்ன காரணம்? வரலாற்றாசிரியர்கள் சொல்கிறார்கள், உலகத்திலே நடைபெற்ற முதலாம் உலகப் போருக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாடுகளோடு நடைபெறக்கூடிய சண்டைகளுக்கும் மிக முக்கியமான காரணம் என்ன என்று ஆய்வு செய்தால், மனிதர்களுடைய அன்றைய தினம் இந்த உலகத்திலே இருந்த ஆட்சியாளர்களின் உள்ளத்தில் இருந்த பெருமைதான் காரணம். பக்கத்து நாடுகளை எல்லாம் தன்னுடைய நாட்டோடு இணைத்து தன்னுடைய நாட்டை மிகப்பெரிய வல்லரசாக உலகத்தினுடைய அரங்கத்திலே அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பெருமை, ஆணவம், மமதை பக்கத்து நாட்டோடு சண்டையிடக்கூடிய உணர்வை மனிதனுக்கு தூண்டுகிறது. இப்படியே சண்டைகள் வளர்ந்து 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 மிகப்பெரிய அளவிலே அது உலகத்தினுடைய போராக மாறி போய்விட்டது என்று சொல்லி வரலாற்றாசிரியர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். உலகத்திற்கு இத்தனை பெரிய அழிவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காரியத்தை மனிதர்களிடம் அல்லாஹ் விட்டு வைப்பானா? அதனால தான் எந்த ஒரு பெருமையாக இருந்தாலும் புகழுக்குரிய காரியமாக இருந்தாலும் அதற்கான புகழும் பெருமையும் உனக்கு சொந்தமில்லை, அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், யாராவது ஒருவன் உன்னை தேவையில்லாமல் உன் முகத்துக்கு முன்னால் வந்து புகழ்ந்தால் புகழுக்குரிய நான் இல்ல. என்ன வந்து ஒருத்தர் புகழ்றாரு, உங்களை வந்து உங்க ஒருத்தர் புகழ்றாரு, பாய் உங்களை மாதிரி முடியுமா, என்னமா முடிச்சிட்டீங்க வேலைய, இப்படி ஒருத்தர் நான் கண்டதே இல்லை, உலகத்துல உங்களுக்கு ஈக்குவலா ஒரு ஆள் இல்லை என்று ஒருவர் வந்து முகத்துக்கு நேராக புகழுகிறார். புகழ்ந்தால் என்ன நடக்கிறது? சர்வ சாதாரணமாக உலகத்திலே இன்றைக்கு நாம் காணக்கூடிய காட்சி என்ன? புகழ்ந்து விட்டால் போதும், தலைகால் முடியாம ஆடுறார். அது மேடையில வச்சு பல்வேறு மேடைகளை பார்க்கிறோம். மேடையில் எல்லாம் பெரும்பாலும் தலைவர்களை அமர வைத்துக் கொண்டு புகழ் பாடக்கூடிய வேலை. தலைவரே, வல்லலே, கொடை வல்லலே, மா வீரனே, இதய தெய்வமே, என்னென்னலாமோ போட்டு இவர் அப்படியே கேட்டு சிரிச்சுக்கிட்டே ரசிக்கிட்டே இருப்பார், பல பல காட்டுவார். இவனுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. வீரன் என்று சொல்வதற்கு அவருக்கும் வீரத்துக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனால் பெரு வீரனே, மா வீரனே அப்படின்பா பல காட்டிக்கிட்டே இருப்பார். நபிகளார் சொல்கிறார்கள், உன் முகத்துக்கு நேராக யாராவது புகழ்ந்தால் அவன் மூஞ்சில மண்ணள்ளி வீசுங்கிறான். ஏன்? அவன் உன்னை ஆளை கவுத்தி ஆதாயம் பார்க்கிறதுக்கு உன்னை புகழ்றான்டா. புகழ்கிறான் என்று சொன்ன உடனே மயங்கிறாவே, உண்மையில புகழல, உன்னை புகழ்ந்து அதுல ஏதோ ஆதாயம் எதிர்பார்க்கிறான். எனவே புகழுக்குரிய வாசல்கள் உங்களை புகழ்வதற்கான வாய்ப்புகள் தேடி வந்தால் முதலில் அந்த வாசலை அடைத்து வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம். தோழர்களே, மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவ தோழர்கள் சமுதாயத்தவர்கள் வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று என்னை நீங்கள் புகழாதீர்கள். என்னை எப்படி புகழுங்கள்? அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமை என்று புகழுங்கள், அவனுடைய தூதர் என்று புகழுங்கள். இது எனக்கு புகழ்ச்சி. அப்துல்லான்னு சொல்லு எனக்கு சந்தோஷம், அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லு, நான் உண்மையை அல்லாஹ்வுக்கு அடியானா இருக்கிறதுல சந்தோஷப்படுறேன். வ ரசூலுஹு, அவனுடைய தூதர்னு சொல்லு, அது எனக்கு சந்தோஷம். வேற எதை சொல்லியும் புகழாத. அப்துல்லா விட்டு மாத்தி புகழாத, ரசூலுல்லாஹ் விட்டு மாத்தி புகழாத, இந்த ரெண்டை சொல்லி புகழ, வேற எந்த புகழையும் புகழாத. வெறுமன வாயில சொல்லல. இன்னைக்கு உலகத்துல பல தலைவர்கள் சொல்லுகிறார்கள், புகழாதியப்பா. பல பேர் சொல்லுவான், ஏ என்னால ரொம்ப ஓவரா புகழா, மேடையில வச்சு பேசுவார், தலைவரே வல்லலே கொடை வல்லலே பார், தலைவரே ரொம்ப புகழாப்பா விடப்பா. அதுக்கு என்ன அர்த்தம்? புகழாதன்னு அர்த்தம் இல்ல, கூட ரெண்டு சேர்த்து போட்டு புகழ அர்த்தம். விடுங்க தலைவரை, உங்களை விட்டுட்டு வேற யார புகழு? அந்த பாயிண்ட பிட்ட போட்டு ஓட்டி விட்டு கூட ரெண்டு புகழ்ற வழி. அல்லாஹ்வுடைய தூதர் அது மாதிரி எப்ப புகழாதீங்க அப்படின்னு சொன்னது கூட ரெண்டு புகழ்றதுக்கா?
தங்களுடைய வாழ்க்கையில் அவர்களின் தோழர்கள் தங்கள் அறியாமையால் எங்கெல்லாம் புகழ்ந்தார்களோ அந்த நேரத்திலெல்லாம் அந்த புகழை நபிகளாயம் கண்டிக்கிறார்கள். சொன்ன வார்த்தையை தனது வாழ்க்கையிலே கடைபிடித்து காட்டுகிறார்கள். எந்த அளவிற்கு அவருடைய ஒரு நபிகளாயத்தினுடைய மகன் இப்ராஹிம், சின்னஞ்சிறு குழந்தை, ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, அந்த பிள்ளைய அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். சின்ன புள்ள மரணிச்ச நேரம் பிள்ளைய தூக்கி கையில வச்சிருக்கிறாங்க, கண்கள்ல கண்ணீர் கொட்டுது. அல்ல ஐனு ததுமாவு வல் கல்பு யஹ்சுனு வ இன்னா லி ஃபிராகிக யா இப்ராஹீம் லமஹசூனூன். கண்கள் கண்ணீர் வடிக்கிறது, உள்ளம் வேதனையால் நிறைந்திருக்கிறது. இப்ராஹிமே, உன்னுடைய பிரிவால் நாங்கள் மிக்க கவலை அடைந்து விட்டோம் அப்பா என்று நபிகள் நாயகம் அந்த பிரிவு தாங்காமல் கண்களில் கண்ணீர் சொட்ட அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வெளியே சில தோழர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு பார்க்க சூரிய கிரகணம். இன்னைக்கு எதுக்கு சூரிய கிரகணம் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய புள்ளை இறந்து போயிட்டார்ல, இப்ராஹிம் மூத்தாயிட்டார்ல, அதனாலதான் சூரியனே கிரகணம் அனுஷ்டிக்குது, துக்கம் அனுஷ்டிக்குது அப்படிதான் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து ஒரு தலைவர் வந்தா உடனே அந்த தலைவரோட சம்மந்தப்பட்டுவாங்க. ஒரு ஊருக்கு தலைவர் வருவார், அன்னைக்கு பாருங்க மழை பெய்யும், உடனே பேசுவாங்க, தலைவர் கால் எடுத்து வச்சா என் புண்ணியம், மழை அப்படியே கொட்டோ கொட்டோ மழை நினைச்சுக்கிட்டே இருப்பான். உனக்கும் மழைக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? நீ நான் மழையை பெய்ய சொன்ன, உனக்கும் வானத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எந்த தொடர்பும் இருக்காது. புண்ணியமா கால் எடுத்து வச்சா மழை கொட்டுதுன்னா இவருக்கு கேட்க சந்தோஷமா இருக்குது. நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் அப்படி பேசுகிறார்கள். ஒரு புறத்திலே மகன் இறந்த வேதனை உள்ளத்தை நிறைத்திருக்கிறது. ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டை விட்டு வெளியில வர்றாங்க. வந்து சொல்லாங்க தோழரை பார்த்து, தோழர்களே சொல்லாதீங்க. எப்படி? யார் சொன்னது? அஷம்சு வல் கமர், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், மனிதர்களின் காலங்காட்டிகள். யாருடைய பிறப்புக்கோ யாருடைய இறப்புக்கோ அவைகள் கிரகணம் பிடிப்பதில்லை. அல்லாஹ்விட்ட கட்டளையின்படி அவைகள் சுற்றி சென்று கொண்டிருக்கின்றன. அதுக்கு என் பிள்ளையுடைய இறப்புக்கு சம்மதம் இல்லை. சொல்லணுமா? இது முதல்ல வேதனை வேதனை உள்ளத்தை அடைத்துக் கொண்டிருந்தால் கூட மக்கள் தமது அறியாமையால் நம்மை புகழ்கிறார்கள். என்னமோ நமக்கு சக்தி இருக்கிறதா நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளுடைய இறப்புக்கும் கிரகணத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா நினைக்கிறாங்க. அவர்களின் அறியாமையால் புகழ்கிறார்கள். புகழ்ந்து விட்டு போகட்டும் விடல, அந்த நேரத்தில் கூட வந்து புகழாதீர்கள் என்று தடுப்பதை பார்க்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களில் புகழப்படுவதற்கான வாசலை இழுத்து சாத்துவதை பார்க்கிறோம். ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டகத்தை போய்கிட்டு இருக்கிறாங்க, தோழர்களும் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கிராமவாசியினுடைய ஒட்டகம் ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை அப்படி ஓவர் டேக் பண்ணி வண்டி முன்னாடி போகுது வேகமா.
சஹாபாக்களுக்கு பார்த்துட்டு கவலையா இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் பின்னாடி வந்துருச்சு, இன்னொரு ஆள் ஒட்டகம் ரசூலுல்லாஹ் ஒட்டகத்தை முந்திருச்சே, ரசூலுல்லாஹ் தோத்துட்டாங்க, இன்னொருத்தர் ஜெயிச்ச மாதிரி ஆயிடுச்சே, என்ன இப்படி நடந்து போச்சுன்னு சஹாபாக்கள் வேதனை. பொதுவா இருக்கத்தானே செய்யும். இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, நபிகளா என் காலத்தை விடுங்க, இன்றைய காலத்துல ஒருத்தரை ஒரு மக்கள் நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மண் நேசிக்கப்படுகிற மனிதர் தோற்று விட்டால் மக்களால தாங்கிக்க முடியாது. ஒரு தலைவர் தோத்துட்டாரு, தொண்டர்களால தாங்கிக்க முடியாது. வீரன் தோத்துட்டான், ரசிகர்களால தாங்கிக்க முடியாது. சாதாரண கிரிக்கெட் விளையாடுறாங்க, கிரிக்கெட்டுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். தான் நேசிக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டு வீரர் தோற்றுவிட்டால் என்ன நடக்குது? வர்றாரு, அங்கிருந்து வெளிநாட்டுல போய் விளையாண்டுட்டு வர்றாரு, டெண்டுல்கர் வர்றாரு. வெற்றி பெற்று அப்படி வெற்றி வாகையோடு கோப்பையோடு உள்ள நுழைஞ்சாருன்னா ஏர்போர்ட்